மீண்டுமாக திருத்துவம் ஒரு ஆராய்ச்சி பகுதி மூன்றில் நாம் சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை கொடுத்தார். அதற்காக நான் கர்த்தரை நன்றியோடு கூட துதிக்கிறேன், கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். விசேஷமாக நாம் பல விதங்களில் பல சவால்கள் ஊடாக நாம் வேதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். ஆக வேத தியானித்து கொண்டிருக்கிற நேரங்களில் நாம் ஏன் இதை தியானிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எனக்கு எழுந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த கடைசி நாட்களில் தேவனுடைய திட்டங்களை ஏதோ ஒரு வகையில மறுதலிக்க வேண்டும் என்பதற்காக பலர் எழும்பி திருச்சபையை குழப்பத்திற்குள்ளாக்கி, அதாவது ஒரு பக்தருடைய பாடல, கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் வார்த்தையை புரட்டுகிறார் என்று ஒரு பக்தன் பாடுகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரும் கூட சொல்லும்போது வேத வாக்கியங்களை புரட்டுகிறார்கள், பவுல் அப்போஸ்தலன் பேசின வார்த்தைகளையும் கூட புரட்ட துணிகிறார்கள் என்றெல்லாம் பேசுகிறதை பார்க்கிறோம். அப்போ இது இப்பொழுது நேற்று துவங்கியதல்ல. கிறிஸ்துவின் காலத்துல கிறிஸ்துவின் ஊழியத்தை கிறிஸ்துவோடு கூட சீஷர்கள் ஆரம்பித்த அந்த நாட்களிலேயே இப்படிப்பட்டதான ஒரு புரட்டுத்தனமான போதனைகள் புறப்பட்டு விட்டது. அதனால நம் சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறவர்களாகிய நாம் இப்படி சத்தியத்தை தெளிவாய் பேச வேண்டிய ஒரு அவசியத்துல காணப்படுகிறோம். அது முக்கியம். திருத்துவத்தை குறித்து பல விதமாய் பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் கிரு திருத்துவத்தை குறித்து திருத்துவம் என்ற வார்த்தை மாத்திரம் பைபிள்ல இல்லை. ஆனால் திரு திருத்துவத்திற்குரிய அத்தனை அங்கங்களும் பைபிள்ல இருக்குது. அது ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்துவானவரை மையப்படுத்தி தான் கிறிஸ்தவம் என்று எல்லாருக்கும் தெரியும். அப்ப கிறிஸ்துவை மட்டுமே உயர்த்துகிறேன் என்று சொல்கிற கூட்டம் கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்பதில்லை. அதாவது கிறிஸ்துவின் நாமத்துல ஞானஸ்நானம் என்று சொல்லுவார்கள், இயேசு கிறிஸ்து தான் எல்லாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அறிந்து கொள்ள காரணமாக இருந்தது பரிசுத்த வேதாகமம். பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து அவர்கள் பார்ப்பதில்லை. யோவான் பதினேழாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம் இப்படியாய் வாசிக்கிறோம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய சீஷரெல்லாம் இருக்கும்போது பிதாவை நோக்கி ஜெபித்து விட்டு அவர் அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்படி என்றால் எவ்வளவு தெளிவாய் அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு தெளிவான ஒரு வார்த்தை, தெளிவான ஒரு பேச்சு, தெளிவான ஒரு அறிவிப்பு. ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நம்ம கடந்த காலங்கள் எல்லாம் அநேக வசனங்களூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே அவர் தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்று. அப்போ தேவனோடு கூட இருந்த அந்த வார்த்தையை பிதாவாகிய தேவன் தான் கிறிஸ்துவாக இந்த பூமியிலே அனுப்பினார். அவருக்கு பெயர் இயேசு என்று பெயர் என்று நாம் முன்னதாகவே அறிந்திருக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், பிதாவாகிய தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ பிதாவாகிய தேவன் யார், எப்படிப்பட்டவர்? பிதாவாகிய தேவன் எவ்விதமாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்? அன்பு கூர்ந்த நிமித்தமாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி கொடுத்தார். இவையெல்லாம் விசுவாசிக்க வேண்டிய காரியங்கள். அப்போ ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று நான் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார் என்று சொல்லி எங்கும் எவராலும் நம்பப்படுகிற, விசுவாசிக்கப்படுகிற, எவராலும் மாற்றி எழுதப்பட முடியாத பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அப்போஸ்தலர் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் கிரியை மூலமாக நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். எனவே நாம் இதை விசுவாசிக்கிறோம். எனவே தயவு செய்து நண்பர்கள் இதை கவனிப்பது மாத்திரமல்ல, இதை கேட்பது மாத்திரமல்ல, இதை விசுவாசிக்கும்படி நாம் முற்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா விசுவாச வாழ்க்கையில நாம் செயலிழந்து போய்விடுவோம். எனவே இந்த வீடியோவை பார்க்கிற நண்பர்கள், இதை கவனிக்கிற நண்பர்கள், இவைகளை குறித்து இன்னும் பேச நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களில் ஏதாகிலும் செய்தியை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் கூட கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் எழுதுங்க. அது மாத்திரமல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்ற வீடியோவில் நிறைய வீடியோ நாங்கள் பேசியிருக்கிறோம், நீங்கள் உங்களுக்கு தெரியும். மேலும் வே அதிக கேள்விகள் இருக்குமானால் நீங்கள் கேள்வியை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம். அந்த கேள்விகளுக்கும் பதில் தேடுவதற்கு நாம் முயற்சிப்போம். நிச்சயமாகவே இன்னைக்கு இந்த கடைசி நாட்களில் பரிசுத்த வேதாகமத்தை குறித்து பல்வேறு விதமான கேள்விகள் பலருக்கு எழும்புகிறது. எனவே அந்த காரியங்களில் நாம் தெளிவடைந்தவர்களாக காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். எனவே கிறிஸ்தவர்களாய் நாம் கிறிஸ்துவின் அடையாளத்தை உடையவர்களாக, கிறிஸ்துவனுடைய காரியங்களை நாம் அறிந்தவர்களாக, அறிவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். என்றால் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அதுக்கு முன்பாக அவரை அறிகிற அறிவில வளர வேண்டும். அவர் பிதாவாகிய தேவன் குமாரனை அனுப்பி கொடுத்தார். குமாரனானவர் இந்த பூமியில வந்து பிதாவாகிய தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றினார். குமாரனும் பிதாவும் ஒன்றா என்றால் ஒன்றல்ல, ஆனால் அவர்கள் ஒன்றா இருக்கிறார்கள். நீங்க புரிஞ்சுக்கணும், ஒன்றல்ல, ஒரே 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 காரியம் அல்ல. அதாவது பிதாவாகிய தேவன் அப்படியே மனுஷனா இயேசுவாவே வந்துட்டாருன்னு சொல்ல முடியாது, அப்படி சொல்லவும் இல்லை. ஆனால் பிதாவும் இயேசுவும் ஒன்றா இருக்கிறாங்க.
அவர் ஆதியிலே தேவன் இருந்தார், தேவனாக இருந்தார். அவர் இந்த பூமியில மாம்சமாக வெளிப்பட்டார். வார்த்தையாகிய அந்த தெய்வம் இந்த பூமியில வார்த்தை மாம்சமாகி நம்ம மத்தியில வாசம் பண்ணார் என்று யோவான் ஒன்னாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆக பிதாவாகிய தேவன் அனுப்பப்பட்டவர் இயேசு கிறிஸ்துவானவர். அவர் வார்த்தையாகிய தெய்வம் பூமியில மனுஷன் வெளிப்பட்டார். எனவே பிதாவாகிய தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், குமாரனை இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை பிதா எனக்கு வேண்டான்னு சொல்லுகிற கூட்டத்தார் சபிக்கப்பட்டவர்களும் சத்தியத்தை அறியாதவர்களும் சத்தியத்தை மறுதலிக்கிற துணிகரம் கொண்டவர்களாக அடையாளம் காணப்படுவார்கள். எனவே அவர்களை விட்டு விலகி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.